உணவை சொர்க்கவாதிகளுடைய உணவை பற்றி சொல்லிவிட்டு வந்து சொல்கிறான், இந்த உணவு உங்களுக்கு வேண்டுமா அல்லது ஷஜரத்து ஜக்கூம், ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய உணவு உங்களுக்கு வேண்டுமா? இன்னா ஜஅல்நாஹா ஃபித்னத்தன் லிஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு, அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை சொல்லுகின்ற போது கணக்கெடுக்காமல் வாழக்கூடியவர்களுக்கு இந்த உணவை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இன்னஹா ஷஜரத்தன் தஹ்ருஜு ஃபி அஸ்லில் ஜஹீம், நரக நெருப்பிலே தான் அதனுடைய அடி இருக்கிறது. ஒரு மரத்தை நாங்கள் எப்படி இந்த பூமியிலே மண்ணிலே நாட்டுகின்றோமோ அதே போன்ற ஜக்கூம் என்கின்ற அந்த மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய அடி அது எங்கே நாட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நரக நெருப்பிலே தான் நாட்டப்பட்டிருக்கிறது. தலுஹா கஅன்னஹு ருஊசு ஷயாத்தீன் ஃபஇன்னஹும் லஆகிலூன மின்ஹா, அவர்கள் அந்த உணவை சாப்பிடுவார்கள். ஃபமாலிஊன மின்ஹல் புதூன், தன்னுடைய வயிறுகளை அந்த உணவால் நிரப்புவார்கள். சும்ம இன்ன லஹும் அலைஹா லஷௌபன் மின் ஹமீம், அந்த உணவை சாப்பிடுவார்கள். அந்த உணவு உள்ளே போய் கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போது அவர்களுக்கு தண்ணீர் கொடி குடிக்க வேண்டும் போன்றிருக்கும். அந்த உணவு கொதிக்க ஆரம்பித்ததும் அவர்களுக்கு தாகம் எடுக்கும். அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு நீரை கொடுப்பான். என்ன நீர்? லஷௌபன் மின் ஹமீம், அந்த நெருப்பு, அந்த நீர் மிக கடுமையாக கொதிக்கக்கூடிய நீராக இருக்கும். அவர்களால் தாங்க முடியாத அந்த நீரை அவர்கள் குடிப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எப்படி குடிப்பார்கள்? இன்னொரு இடத்திலே கூறுகிறான் சூரத்துல் கஹ்ஃபிலே, வையஸ்தகீது யுகாது பிமாஇன் கல்முஹ்லி யஷ்வில் வுஜூஹ், அவர்களுக்கு தாகம் எடுக்கும் நரகத்திலே. நீர் கொடு குடிக்க வேண்டும் என்று கத்துவார்கள், கதறுவார்கள், எங்களுக்கு நீர் கொடுங்கள் குடிப்பதற்கு, தாங்க முடியவில்லை, மரணிக்க போகிறோம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், மரணிக்க போவதை போன்று இருக்கும், ஆனால் மரணிக்க மாட்டார்கள். நீர் குடிக்காவிட்டால் மரணிக்க மரணித்து விடுவேனே என்ற பயம் வரும், ஆனால் மரணிக்க மாட்டார்கள். அந்த பயத்திலே நீர் நீர் என்று அழுவார்கள். வையுஸ்தகாது யுகாது பிமாஇன் கல்முஹல், செம்பினால் உருக்கப்பட்ட அந்த நீரை அவர்களுக்கு கொடுக்கப்படும். யஷ்வில் வுஜூஹ், அந்த நீரை அவர்கள் குடிப்பதற்கு முகத்துக்கு கிட்டே கொண்டு வருவார்கள், வாய்க்கு கிட்டே கொண்டு வருவார்கள். கையில் எடுத்ததும் முகம் யஷ்வில் வுஜூ. யஷ்வி என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், ஷவாயா என்று சொல்லுவார்கள். கோழி ஷவாயா நாங்கள் வாங்குவோம். அதுக்கு ஷவாயா என்று சொன்னால் நெருப்பில் போட்டு அப்படி சுத்தி எடுத்தால் அந்த கலருக்கு வருவதற்கு நாங்கள் ஷவாயா என்று சொல்லுவோம். அதே வசனத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறி காட்டுகிறான், யஷ்வி முகம் ஷவாயாவாக மாறிவிடும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். எப்போது? இதை குடிக்கின்ற போது கிடையாது, அதை குடிப்பதற்கு கையிலே தூக்கிய போது அந்த வெக்கையினால் தன்னுடைய முகம் ஷவாயா போன்று அப்படியே தோல் உரிந்துவிடும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். பிஷ ஷராப், அல்லாஹ்வுடைய அடியார்களே, அந்த நீரை குடிப்பதற்கு நீங்கள் போய் விடாதீர்கள். அந்த நீரை குடிக்கின்ற அளவுக்கு நீங்கள் நரகத்தில் உங்களை பாதுகாத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதே போன்று நரகம், நரகத்தில் இருக்கக்கூடிய உணவு, அங்கே இருக்கக்கூடிய குடிபானம், அங்கே விறகுகள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடுக்கிக் கொண்டே போகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லவ் அன்ன கதரத மின ஸக்கூம் குதரத் ஃபித் துன்யா, அந்த ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய அந்த உணவில் ஒரு துளி ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய உணவின் ஒரு துளி இந்த உலகத்திலே விழுந்து விட்டது என்று சொன்னால் லஅஃஸதத் அலா லஅஃஸதத் அலா அஹ்லி துன்யா மஅஷிஹிம், இந்த உலகத்திலே யாருமே வாழ முடியாது. அப்படி அந்த ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய அந்த உணவினுடைய பாரதூரம், அதனுடைய அசிங்கம், அதனுடைய நாற்றம், அதனுடைய எல்லாமே மிக கடினமாக கஷ்டமாக இருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபகைஃப பிமன் தகூனு தஆமுஹு, ஒரு துளி இந்த உலகத்திலே விழுந்தால் இந்த உலகத்திலே வாழ முடியாதென்றால் அந்த ஜக்கூமையே சாப்பாடாக அங்கே நரகத்திலே கொடுக்கின்ற போது எப்படி இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதாக ஒரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நரகம் என்பது மிக கடுமையானது. இந்த நரகம் என்பது மிக கடுமையானது. அதை நாங்கள் நம்ப வேண்டும். அதிலே விசாரணை இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மஹ்ஷர் மைதானத்திலே எங்களுக்கு ஆடை இல்லாமல், எங்களுடைய காலிலே செருப்பில்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களை நிர்வாணமாக வைத்து எல்லோரையும் விசாரிக்க இருக்கிறான் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய கடுமையான வேதனையை அனுபவிக்க வேண்டும். அவர்களுடைய உணவு, அவனுடைய பானம், அவர்களுடைய ஆடையெல்லாம் நெருப்பாகத்தான் இருக்கும். படுப்பதற்கு அவர்களுக்கு விரிப்பு கொடுக்கப்படும், அதுவும் நெருப்பாலாக இருக்கும். அவர்களுக்கு போத்துவதற்கு பிளாங்கெட் கொடுக்கப்படும், அதுவும் நெருப்பாலாக இருக்கும். ஒரு மனிதனை கற்பனை பண்ணி பார்த்தால் நிச்சயமாக பாவம் செய்வதற்கு ஒரு மனிதன் முன்வர மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நரகம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் சாதாரணமாக நம்பியிருக்கிறோம், சரியான முறையில் ஈமான் கொள்ளவில்லை. அப்படி ஈமான் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது எங்களுடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கு ஆக்குவானாக.